வளைகுடா நாடுகள் முழுவதும் சீரற்ற காலநிலை நிலவி வருவதால் அமீரகம், Saudi Arabia, Oman, Qatar, Bahrain, Kuwait போன்ற நாடுகளில் மக்களுக்கு கனமழை எச்சரித்ததுடன் அதனை சமாளிக்க தயார் நிலையில் இருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த நிலையில் ஓமானில் கனமழை எச்சரிப்பு காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்கள் வீட்டிலிருந்தே வேலை செய்யலாம் என அமீரக அரசும் கூறியுள்ளது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள இந்தியன் பள்ளிகளுக்கும் தொலைதூர கற்றலை அமீரக அரசு அறிவித்துள்ளது. மேலும் ஷார்ஜாவில் உள்ள பூங்காக்களை தற்காலிகமாக மூடுமாறு ஷார்ஜா நகராட்சியும் அறிவித்துள்ளது. மஸ்கட்டில் உள்ள ஐக்கிய அரபு அமீரக தூதரகமானது ஓமானில் உள்ள சுல்தானகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அங்குள்ள குடிமக்கள் கவனமாக இருக்குமாறு எச்சரித்துள்ளது. அவசர காலங்களில் குடிமக்கள் அதிகாரிகளால் வழங்கப்படும் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அவசரகால சூழ்நிலைகளில் இந்த எண்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என கூறியுள்ளது. சில வளைகுடா நாடுகளில் வானிலை நிலைமைகள் சீரற்றதாக உள்ளதாகவும் குடியிருப்பாளர்களுக்கு வானிலை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஓமன் கடலின் கடலோர பகுதிகளான தெற்கு அல்பத்தினா, மஸ்கட், வடக்கு அல் ஷர்கியா, தெற்கு அல் ஷர்கியா மற்றும் ஜபார் மலைகளில் சில பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என ஓமன் தேசிய வானிலை ஆய்வு மையமும் கூறியுள்ளது. முசந்தம் மற்றும் ஓமன் கடல் ஓரங்களில் ஒன்று புள்ளி ஐந்து முதல் மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் வரை கடல் அலைகள் தற்போது எழும் என ஆணையம் எச்சரித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.